ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்துட்டு ஒரு ப்ராங்க் வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. 2 நாளாக பார்த்தீங்கன்னா எனக்கு அவருக்கும் வந்துட்டு பயங்கர சண்டை. ரீசன் பார்த்தீங்கன்னா ஃபோன் வந்து எடுத்துகிட்டு தனியாக போய் பேசுகிறாரு, ஒரு வேலை செஞ்சு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதனால் 2 நாளாக மூஞ்சி இழுத்துட்டு தான் இருக்கேன், பேசுறது இல்லை. என்னால் வந்துட்டு ப்ராங்க் வந்துட்டு சிரிக்காமல் பண்ண முடியுமா இல்லையான்னு தெரில. அதனால தான் வந்துட்டு பார்த்திங்கன்னா 2 நாளாக அவர்கிட்ட வேணும்னே கோவப்படக்கூடாது, தலைவலி வந்துடுன்னு சொல்லி சிரித்து சிரித்து பேசுகிறேன்னு சொல்லி சொல்லி வச்சுருக்கேன். மேலே வந்துட்டு ட்ரெஸ்ஸு வந்துட்டு காஞ்சிருச்சா இல்லையான்னு பாருங்கன்னு சொல்லி அனுப்பிச்சி வச்சுருக்கேன். அதுக்கு போயிருக்காரு. நான் வந்துட்டு கேமரா பார்த்திங்கன்னா ஒரு டப்பா இருக்குது, டப்பா 2 டப்பாவுக்கு நடுவில் வந்துட்டு வச்சுருக்கேன். கரெக்டாக அந்த கேமரா மட்டும் தெரிகிற மாதிரி வச்சுருக்கேன். கண்டுபிடிச்சிருவாரா என்னன்னு வேறு தெரில. இதில் வேறு என் பையன் கண்டிப்பாக கேமரா ஒளி வச்சதை பார்த்துட்டு தான் இருந்தான். அவன் என்ன பண்ண போகிறான்னு வேறு தெரில. கண்டிப்பாக ஃபுல்லாக பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லி கண்டிப்பாக சொல்லுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.
ஐசா, என்ன பண்ற?
ஏன் சும்மா தான் இருக்கேன்.
சரி, ஏன் 2 நாளா மூஞ்சி இழுத்துக்கிட்டே இருக்க? இப்ப என்னதான் உனக்கு பிரச்சனை?
ஏன் அதை கேட்கணும்னு எனக்கு இப்போதான் தோணுச்சா?
ஏன் 2 நாளா நானும் கேட்குறேன், எது கேட்டாலும் பதிலும் சொல்ல மாட்டேங்கிற, முகரை இழுத்துக்கிட்டே இருக்க.
ஆமாம் ஆமாம், என் முகரை நான் இழுக்க தான் செய்வேன். அதனால உனக்கு என்ன பிரச்சனை?
என்னடி உனக்கு பிரச்சனை? இருக்கிற ரெண்டு பேர் இருந்தாலுமே உனக்கு சண்டை தானா? கருமம்.
ஆமாம், சண்டை தான். அதனால உனக்கு என்ன? ஏதாச்சும் ஒரு ஹெல்ப் பண்ணுறியா 2 நாளா?
என்ன உனக்கு ஹெல்ப் பண்ணணும் சொல்லு.
நானும் தொண்டை தண்ணி
நீ மூஞ்சி இழுத்துக்கிட்டு இருக்க. மூஞ்சி இழுத்துக்கிட்டு இருந்தா உனக்கு வந்து இது பண்ணிட்டு இருக்கணுமா?
ஆமாம், வந்து ஹெல்ப் பண்ணி தான் ஆகணும்.
ஆ.
ஹெல்ப் பண்ணி தான் ஆகணும்.
எதுக்கு முத சண்டை போட்டுட்டு இருக்க? அதை சொல்லு ஃபர்ஸ்ட்.
சும்மா தான் சண்டை போட்டுட்டு இருக்கேன், பிடிக்கல.
சொல்லி தொலைடி. இருக்கிறது ரெண்டே பேர், ரெண்டு பேர் இருக்கிறப்ப இப்படி பண்ணிட்டு இருந்தா என்னடி பண்றது கருமா?
சும்மா தான் சண்டை போட்டுட்டு இருக்கேன்.
சொல்லு என்னன்னு ஃபர்ஸ்ட்.
நீ ஒரு ஹெல்ப் பண்ண மாட்டேங்கிற, எதுவுமே கண்டுக்க மாட்டேங்கிற.
என்ன உனக்கு ஹெல்ப் பண்ணல? நானும் வேலைக்கு போய் நைட் 10 மணி 10:30க்கு வரேன். வந்து உனக்கு என்ன ஹெல்ப் பண்றது?
நீ
காலையிலேயே எந்திரிச்சு தூங்கி எந்திரிச்சு ஏதோ என்னால் முடிஞ்சது தான் பண்ண முடியும். எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்க முடியுமா உனக்கு?
நான் உன்னை எல்லா வேலையும் பண்ணுன்னு சொல்லி என் பையனை மட்டும்தானே பார்த்துக்கோன்னு சொல்றேன். அதை கூட
பையனை பார்த்துக்கிற, பார்த்துக்காமையா இருக்கேன்? என்ன ஆமா, வந்தாலே என்னோட தான் விளையாடுறான். மதியம் அவன் பாட்டுக்கு தூங்குறான்.
ஆமா ஆமா ஆமா, நீங்க சொல்லுவீங்க. நீங்க என்ன?
பின்ன என்ன பண்ணிட்டு இருக்கான்?
சரி விடு, என்ன டென்ஷன் படுத்தாத. நானே டென்ஷன் ஆகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். நீ என்ன டென்ஷன் பண்ணாத.
இல்ல, என்ன உனக்கு டென்ஷன்? என்ன உன்னை பண்ணாங்க? ரெண்டே பேர் இருக்கிறான், சண்டை கட்டிக்கிட்டு இருக்க. ஒழுங்கா உள்ள வந்தா சொல்லு என்ன?
சரி சரி, அதை விட, அது பெரிய மேட்ரே இல்லை. ஃபோன் வந்தா வந்து எதுக்கு வெளியே எடுத்துட்டு எடுத்துட்டு போய் தனியா பேசுற?
போன் வந்தா போகாமையா இருப்ப. உள்ள அவன் கத்திக்கிட்டு இருக்கான். எனக்கு கம்பெனில இருந்து கூப்பிட்டா போகாமையா இருப்ப.
அதுக்கு போய் தனியா பேசுவியா?
பின்ன எப்படி பேசணுங்கிற? இங்க இருந்தா நான் மாட்டிக்கிறக்கா?
ஏன் அதுக்கு நான் என்ன பண்ணணும்?
பர்சனலா எல்லாம் வரதான் செய்யும். எல்லாமே உங்கள்கிட்ட ஃபோன் வர ஃபோன்லாம் உன்ட்ட சொல்ல முடியுமா?
அதுக்கு நீ எல்லா டைமும் நீ வந்துட்டு வெளியே போய் தான் பேசணுன்ட்டு இல்லையே. வெளியேனா என்ன, இங்க வெளியே கேட்டுக்கிட்ட கூட தான் நீ பின்ன பேசலாம்.
பின்ன என்ன பண்ண சொல்ற?
விட்டா மாடிக்கே தான் போயிருவியாட்டுக்கு. அப்படிதான் பேசிக்கிட்டு இருக்க.
சும்மா போறதுல உனக்கு என்ன? அதுல என்ன உனக்கு பிரச்சனை?
அப்ப நான் ஃபோன் வந்து தனியா போய் பேசணுமா? சும்மா இருப்பியா நீ?
போ, எதுக்கு எடுத்தாலும் மூஞ்சி இழுத்துக்கிட்டே இருக்க.
அப்படிதான் மூஞ்சி இழுப்ப.
ஃபோன் வந்தா போகத்தான் செய்வேன். எல்லா ஃபோனும் உன்ட்ட யாரு பண்றாங்கன்றது உனக்கு என்ன டீட்டெயில் கொடுத்துட்டு இருக்க முடியுமா?
சரி,
என்ன எனக்கு ஃபோன் பண்றாங்க, இத்தனை மணிக்கு ஃபோன் பண்ணுவாங்கன்னு.
நான் உன்னை அத்தனை பேர் ஃபோன் பண்ணாங்கன்னா டீட்டெயிலாக கொடுங்கன்னு சொல்லியே.
பின்ன என்ன கேட்டுட்டு இருக்க?
நீ ஏன் வெளியே போய் நின்று பேசுற? இங்கேயே பேசுன்னு தான் சொல்றேன். உன்னை நீ நீட்டாக பண்ணிட்டு இருக்க.
இங்க எதுக்கு பேச சொல்றீங்கக்கா?
பின்ன வீட்டில் பேசாம என்ன ரோட்லயே போய் நின்று எல்லாம் ஃபோன் பேசிட்டு இருக்காங்க.
நான் ரோட்ல போய் நின்னெல்லாம் பேசிக்க, சும்மா வெளியே நின்று பேசிட்டு இருக்கேன். அப்படியே சும்மா பசங்க ஃபோன் பண்ணான்னு பேசிட்டு இருக்கேன். இதுல உனக்கு
ஊர்ல இருக்க ஆம்பளைங்கெல்லாம் வேலைக்கே போறதில்ல, நீ தான் வேலைக்கு போற.
ஊர்ல இருக்கிற யாரும் போகலன்னு நான் சொல்ல, நான் போறேன் பேசுறேன்.
நானும் போகலன்னு
அதுல உனக்கு என்ன பிரச்சனைன்னு தான் கேட்கறேன்.
தான் சொல்லல. நான் வந்துட்டு ஏன் ஃபோன் வந்து தனியா போற, ஒரு ஹெல்ப் பண்ண மாட்டேங்கிற, இப்பெல்லாம் அப்படியே உன் பாட்டுக்கு விட்டுற, ஜாலியா இருக்க.
ஆ, ஃபோன் வந்தா ஃபோன் பேசத்தான் செய்ய. ஃபோன் பேசுறதுக்கு உனக்கு வந்து ஹெல்ப் பண்ணிட்டு உட்காந்துருக்க சொல்றேன் என்னைய.
நான் தான் ஹெல்ப் எல்லாம் நான் உன்னை எல்லாமே எல்லாம் பண்ண சொல்ல, பையனையாவது பாத்துக்கல நைட்டு.
ஆ, பையனை பார்த்துக்காம நீ பார்த்துக்கிறியா இல்லை நான் பார்த்துக்கிறேன்னா? எனி டைம் நான் தான் வந்தா நான் எங்களோட தான் என்னோட தான் இருக்கான்.
ஓ சரி, நீ வேலைக்கு போற டைம்ல யார் பாத்துக்கிறா? நான் தானே பாத்துக்கிறேன்.
வேலைக்கு போகிற டைமில் ஆயிருக்கு. நான் என்ன இவனை வேலைக்கு கூட்டிகிட்டு போக முடியுமா? இல்லை நான் வேலைக்கு போகாமல் இங்கே உங்களோட படுத்துக்கிட்டா கம்முன்னு?
சரி சரி சரி, நீ பையனை பாத்துக்கிறதெல்லாம் மேட்ரு இல்ல. இப்ப நான் கேட்கறது ஏன் வந்துட்டு ஃபோன் வந்தா வெளியில போற, அதுக்கு ஃபர்ஸ்ட் பதில் சொல்லு.
ஆ, பின்ன ஃபோன் வந்தால் போகத்தான் செய்வேன்.
அப்ப நானும் இனிமேல் ஃபோன் வந்தா வெளியே போகட்டுமா?
அது பர்சனல் கால் வந்தால் போகத்தான் செய்வேன். எல்லா காலும் உனக்கு சொல்லிட்டு இருக்க முடியாது.
சரி
கம்பெனி கால் வரும், எல்லாம் தான் வரும்.
சரி, நானும் பார்ட் டைம் ஜாப் பண்றேன், நானும் வந்துட்டு யூடியூப் பண்ணிட்டு இருக்கேன், நானும் எனக்கும் ஃபோன் வருது, நானும் வெளியே போய் இனிமேல் நின்று பேசிக்கிறேன்.
ஆ ஆ சரி, நான் உன்னை போவேணான்னு சொல்லியே, நான் ஏன் கேட்காம இருக்கேன்?
நீ கேட்க கூடாது போ. அப்புறம் ஃபோனை கேட்டாலும் கொடுக்கவே மாட்டேங்கிற, எதுக்கு ஏன் ஃபோனை?
யாரு ஃபோன் கொடுக்கல? எனி டைம் ஃபோனை வீட்டுக்கு வந்தால் ஃபோன் நீங்கள் தான் வச்சுருக்கிறீங்க.
ஆமா ஆமா
ஒன்று நீ வச்சுருக்கன்னா தம்பி வச்சுக்கிட்டு இருக்கான்.
ஆமா ஆமா, அப்படியே சொல்லிக்க.
என் ஃபோன் எங்கிட்ட இருக்குதானே எனக்கு தெரிய மாட்டேங்குது.
ஓ, நீங்க ஃபோனே யூஸ் பண்றதில்ல, நான் தான் உங்க ஃபோனை யூஸ் பண்ணிட்டு இருக்கிறேன்.
பின்ன யார் யூஸ் பண்ணிட்டு இருக்கா?
ஏ வாயை பார்த்துட்டு போ, உன்னை போய் கல்யாணம் பண்ண பாரு.
சும்மா எப்போ பார்த்தாலும் இதே சொல்லிட்டு இருக்கா. சும்மா எப்போ பார்த்தாலும் கல்யாணம் பண்ண கல்யாணம் பண்ணு. நானும் தான் கல்யாணம் பண்ணி தொலைச்சேன்.
ஆமா, ஏன் கல்யாணம் பண்ணிக்கிட்ட? போக வேண்டியதானே.
அதான் தப்பு பண்ணிட்டேன், அதான் தப்பு பண்ணிட்டேன். பண்ணாமல் இருந்தேன்னா சந்தோஷமா இருந்திருப்பேன்.
நான் போ, சந்தோஷமா இரு, யார் வேணானா உன்னை யாராவது இங்கேயாவது புடிச்சிக்கிதா இழுத்துக்கிட்டா இருக்காங்க.
உன் தொல்லையே இல்லாமல் இருந்திருப்பேன்டா சாமி.
எனக்கு நீ வேணும் வேணும்னு. கிளம்பு, காத்து வரட்டும், கிளம்பு.
எப்பா என்ன எப்ப சண்டை வந்தாலும் சரி, ஏன் கல்யாணம் பண்ண தெரியல, ஏன் கல்யாணம் பண்ண தெரியல.
இல்லைன்னா நாங்க கிளம்புறோம்.
இது என்ன ஒன்றா இருக்கலான் இருக்கியா இல்லை போயிடலான் இருக்கியா?
ஆமா, ஏன் கல்யாணம் பண்ணனே தெரியல.
என்னதான் முடிவில் இருக்க?
போயிடலான்ட்டு தான் இருக்கேன்.
சாமி தயவு செஞ்சு கிளம்பு, உன் தொல்லையே ஆகாது.
சரி கிளம்பி கிளம்பிடு. சரி, நீ ஒன்றும்,
என்னைக்கு எடுத்தாலும் இப்படியே சொன்னா எவனுக்கு தான் கோரம். மனுஷன் வேலைக்கு போயிட்டு வந்தால் இங்கே கொஞ்சமாக சந்தோஷமா இருந்தாகும்.
நானும் தான் வேலைக்கு போயிட்டு வரேன்.
வந்தாலும் முகரை இழுக்கிறது, வந்தாலும் முகரை இழுத்துக்கிட்டே படுத்திருக்கிறது.
நானும் தான் வேலைக்கு போயிட்டு வரேன். நான் மட்டும் என்ன வேலைக்கு போகாம வீட்லயே இருந்து படுத்துருக்கேன்?
ஒன்று என் மேலே இருக்கிற கோவத்தை பையன் மேலே காட்டுறது, அவனை பிடிச்சி மிரட்டுறது, அடிக்கிறது. அவன் போக்கு நல்ல ஒரு அம்மா அடிச்சிருச்சு அம்மா அடிச்சிருச்சுங்கிறான்.
ஆமா ஆமா, அடிக்காமலே குழந்தைய வளர்த்திடுவியா? தப்பு பண்ணா அடிக்கதான் செய்யணும்.
ஆமாம், நான் வளர்த்துவேன், என் பையன் நான் வளர்த்துவேன், உனக்கு என்ன வலிக்குது?
தப்பு பண்ணா அடிக்கணும். ஓ, உன் பையனா? நான்லாம் பெக்கல.
ஆமாம், சரியா?
சரி, உன் பையனா இருந்தா வளர்த்திக்க போ, நான் வேணாம்லாம் சொல்லு.
நான் வளர்த்திக்கிறேன், என் தங்கம் அது.
சரி, இப்ப என்ன உனக்கு நான் வேணா உன் பையன் வேணுமா?
ஆமாம், நீ வேணாம் போ, தயவு செஞ்சு கிளம்பு.
சரி போய்க்கிறேன் விடு. சரி நான் கிளம்பிக்கிறேன்.
நீ யாரையும் வர சொல்லவே இல்லை, சரியா?
சரி, நான் ஒன்றும் உங்ககிட்ட வந்து வாழ்றேன்ல அழுதுகிட்டுலாம் இல்லை.
உங்கள்கிட்ட யாரும் வாழ்றதுன்னு அப்படியே பல்ல இழிச்சுக்கிட்டெல்லாம் இருக்கல, சரியா?
சரி இருந்து போங்க, யாருக்கு என்ன?
சாமி தயவு செஞ்சு ஆளை விடு எப்பா.
சரி ஏன் சாமி வா.
சாமி வா சாமி.
ஃபோன் ஆஃப் பண்ணு சாமி.
இந்த அம்மா வேணாம் சாமி, நம்ம வேற அம்மா வாங்கிக்கலாம். இந்த அம்மா எப்ப பார்த்தாலும் இப்படியே தான் பண்ணிட்டு இருக்கு சாமி.
பையன் அப்படிதான் சொல்லுவியா?
என்ன அதான் வேணாம்னு தான் நானும் சொல்றேன். இந்த அம்மா எதுக்கு சண்டை போட்டுக்கிட்டே இருக்கு எப்ப பார்த்தாலும் அப்பாட்ட? இப்போ இவ்வளோ நேரம் கூட அம்மான்ற அப்பாட்ட சண்டை போட்டுக்கிட்டே இருக்குடா. ஆ?
சரி, இப்ப என்ன உங்களுக்கு? உங்களுக்கு என்ன பிரச்சனை?
நான் புது அம்மா வாங்கிக்கலாம் விடு, சரியா? எதுக்குடா அடிக்கிற? அம்மா உன்னை அடிக்குதுல்ல.
ஏய், அது என்ன கலாய்க்குது பாத்தியா? எப்ப பாரு ஏதோ ஒண்ணு, எப்ப பாரு ஏதோ ஒரு பிரச்சனை. இப்ப வெளியே உட்காந்து பாரு சாமி, அம்மா வரேன். சோறுடி தங்கம் மயிலு. உனக்கு அம்மா வேணுமா அப்பா வேணுமா? சரி
சரி போ, அம்மாவோடவே இருந்துக்கோ, சரியா?
சரி, எடுத்துக்கிறோம்.
பாய். ரெண்டு பேரும் கிளம்புங்க சாமி, நான் வரேன். உன் தொல்லையாகாத.
கிளம்பு கிளம்பு.
பாய்.
சரிங்க வா.
என்ன சொல்லு,
சும்மா பிராங்க் பண்ணோம்.
என்ன பிராங்க் பண்ண? என்ன ரெண்டு நாளா பிராங்கா உனக்கு?
இங்க பிராங்க் பண்றதுக்கு 2 நாள் வந்துட்டு எடுத்து வச்சிருக்கேன்.
ஏண்டி இப்படி பண்ற?
அங்க பாரு கேமரா டப்பாக்குள்ள.
அடி பாவி சாமி, இங்க பாரு சாமி இந்த அம்மாவை.
சும்மா. சரி, போன் எடுக்காதீங்க கூட. சூப்பர்.
சரி சாமி.
ம்.
அடி பாவி, வெயில் எருமை.